Welcome Chris land promoter. நம்ம வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்றைக்கி ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் பார்வதிபுரம். நாகர்கோவில் பார்வதிபுரம் சொல்லும்போது அதிலிருந்து உங்களுக்கு ஆலம்பாறை போகக்கூடிய ரோட்டு ரோடு பக்கத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாலு சென்டில் நாலு பெட்ரூம் கொண்ட வீடு, அழகான வீடு. வீட்டுக்கு அப்ரூவ்டு எடுத்திருக்காங்க. பாதை உங்களுக்கு அப்ரூவ்டு இருக்குது. நல்ல அழகான வீடு. உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நம்ம உள் பக்கம் எடுக்கலை வீடியோ, நம்ம உள்ளே எடுக்காமல் வெளியே மட்டும் எடுத்து போட்டிருந்தோம், எலிவேஷனை மட்டும். இன்றைக்கி நம்ம உள்ளேயும் வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் பாருங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருச்சு. ஃபைனல் ஒர்க்கு இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் வேலை இருக்குது. நாகர்கோவில் பார்வதிபுரம் பக்கத்தில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம். நாலு சென்டில் உங்களுக்கு அழகான வீடு கட்டியிருக்காங்க. கிழக்கு திசையை பார்த்து பாதை நல்ல பதினாறு அடி பாதை இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. நாலு பெட்ரூம் வீடு உங்களுக்கு. படிக்கட்டெல்லாம் சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்ல கார் பார்க் வசதி. நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு காரு பார்க் பண்ண மாதிரி இடம் வீட்டுக்கு முன்ன விட்டுருக்காங்க. ரெண்டு கார் நம்ம பா கா பார்க்கிங் பண்ணலாம். அவ்வளோ வசதியான இந்த வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. பார்வதிபுரம் சொன்னாலே உங்களுக்கு வீடு ரேட்டு வந்து உங்களுக்கு நாலு சென்ட் இருக்கிறதுனால அவங்க மொத்தமாக கேட்குறது எண்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஓனர் வந்து எண்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்வதிபுரம் அந்த ஃபோர் ரூட்டில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நம்ம ஃபோர் ரூட்டு சொல்லும்போது நம்ம பொன் ஜெய்ஸ்லி காலேஜு, ஸ்ரீகிருஷ்ணா பாலிடெக்னிக்கு, சியோன் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அந்த லைனில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ஏரியாவிலேருந்து அந்த வீடு உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. அழகான வீடு, கிழக்கு திசையை பார்த்து விலையும் நல்ல மீடியமான விலையில தான் வந்திருக்கு. நாலு சென்ட் சொல்லும்போது நாலு சென்டில் வீடு கட்டி உங்கள் நாலு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. எண்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம உள்பக்கம் எடுத்திருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தயவுசெய்து நீங்கள் ஒத்தையில் போய் பார்க்காதுங்க. தயவுசெய்து நீங்கள் கால் பண்ணி எங்கிட்ட பேசிக்கிட்டு அப்புறம் நாங்கள் உங்கள் கூப்பிட கூப்பிட்டு வந்து உங்களுக்கு வீட்டை காமிச்சு தருவோம். நாங்கள் வரும்போது தான் வீட்டு ஓனர்கிட்ட சாவியெல்லாம் வாங்கி உங்களுக்கு பார்க்க முடியும். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. இந்த channel Chris land promoter channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
அதுக்கப்புறம்.